நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து தஞ்சாவூர் பகுதிக்கு புதிய பஸ் பேருந்து இயக்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் உதகையிலிருந்து திருச்சி சென்று அங்கிருந்து தஞ்சாவூர் பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு உதகையிலிருந்து முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தஞ்சாவூருக்கு நேரடியாக புதிய பேருந்து இயக்கப்பட்டது. இன்று நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா மற்றும் மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர் கொடியசைத்து புதிய பேருந்தை தொடங்கி வைத்தனர். இந்த பேருந்தில் பயணம் செய்ய ஒரு நபருக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகர துணைச் செயலாளர் ஜார்ஜ் உட்பட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இந்த பகுதியில் இந்த கோரிக்கையை வைத்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கும் அந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் முபாரக் அவர்களுக்கும், ஒத்துழைப்பு நல்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், ஜி எம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு
நம்ம இன்னைக்கு நமது அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரான அவர் சகோதரர் ராஜா அவர்களும், நமது மாவட்ட இந்த உதகை சட்டமன்ற உறுப்பினர் நமது கணேசன் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இன்று வந்திருக்கும்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், போக்குவரத்து கழகத்தை உருவாக்கிய டாக்டர் கலைஞர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.